தைப்போமா? ஃபஸ்ட்டு எந்த பக்கம் தைக்கணும்னு அந்த அளவை எடுக்கிறோம். ரொம்ப நல்லா தைப்பேன் அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. பேசிக்காக எனக்கு கொஞ்சம் தைக்க தெரியும். அந்த பேசிக்காக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரியா? நானும் ரொம்ப நல்லா தைக்க தெரியாது. இந்த மாதிரி நம்ம துணி வேஸ்ட்டாக இருக்க சாரீ ரொம்ப நாள் யூஸ் பண்ணியிருப்போம். சாரி சரி, துணி அதிகமாக நான் எதுக்கு தைக்க ஆரம்பித்தோம்னா, துணி தேய்க்கும் போது எனக்கு நிறைய இடம் பொத்துரும். அவசரத்தில் தேய்ப்பேனா பொத்துரும். அப்புறம் நல்ல சாரியாக இருக்கும். அந்த சாரியை என்ன பண்ண தூர போடவே மனசு இருக்காது. அதுக்கப்புறம் நான் மெல்ல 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 நானாக கற்றுக்கிட்டேன். அதை தான் சொல்லித்தரேன், சரியா? ஃபஸ்ட்டு நம்ம தைக்கிற இடத்த இந்த மாதிரி எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா தைப்பாங்க சின்னதில், நான் பார்த்துருக்கேன். ஆக்சுவலி அக்காவும் தைப்பாங்க. அப்பா தைக்கிறத பார்த்து இல்லை, அப்படி அப்பா தைக்கிறனால அக்காளுக்கும் தைக்க தெரியும். சொல்லி யாருக்கும் கொடுக்கல, அக்கா நல்லா தைப்பாங்க. அதே மாதிரி நானும் நான் லைட்டாக தைப்பேன். ஆனால் அவங்க அக்கா வந்து சூப்பராக தைப்பான், நான் மீடியமாக தைப்பேன். எங்கள் அக்காளுக்கு இப்போ குழு குழுன்னு இருக்கும். என் தங்கச்சி என்னை பற்றி பெருமையாக சொல்லிட்டாளேன்னு. அதான் ஏன்னா கற்று தராமல் நாங்கள் தைக்கணும்னு சொல்கிறோம்ல, அதுக்காண்டி சொல்கிறேன். ஓகே, எப்படி தைக்கணும்னு முதல் அந்த இடத்த நம்ம அளந்து போடணும். என் மகன் இருப்பான், அவன் என்ன எடுத்தால் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து என் மகன் இல்லை, ஸோ நானாக தான் எடுக்கிறேன், தைக்கிறேன். முதல் வீடு போட்டுக்கிட்டு எப்படி தைக்கிறோம். ஹாய், நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த சாரியை இப்போது முந்தானை உள்ளதை தனியாக எடுத்துக்கிட்டு மிச்சத்தை நாலாக மடக்கி போட்டிருக்கேன். புரியுதா? இப்போ சாரியை நாலாக மடக்கி போட்டிருக்கேன். சாரி ஃபுல்லும் இல்லை, பாதி சாரியா. இது சாதா நம்மகிட்ட இருக்க சுடிதார் இல்லை, பேக் சைடு மறித்து போட்டுட்டு இதை ரெண்டாக மடக்கி மேலே போடுறேன். ஓகே, வெட்டுறது இப்போ போட்டுட்டு ஒரு சைடில்னா இந்த பக்கம் தும்பு வருது, அப்படிதானே? விரிச்சத்துல இதை ரெண்டு ரெண்டாக பிரியுது. பிரியிற பக்கத்தை போடக்கூடாது. இந்த நடு பக்கம் வருதுல, வயிறு பக்கம் வரும்ல, அதை இந்த சைடில் பிரியாத பக்கம் வரும்ல, ரெண்டாக மடச்சி எந்த பக்கத்தை தொடங்கணும்? இந்த பக்கத்தை பார்த்தா பிரியாது, தெரியுதுல? ரெண்டாக தான் அப்படி மடங்கு ஹோல் மடங்குனது தான் தெரியும். அப்போ இந்த பக்கத்தில் சைடில் அப்படி ஒட்டுனால போடணும். நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டி தரேன் எப்படி போட்டுக்கணும்.
தெரியுதா? ரெண்டாக சுடிதாரை மடக்கி நான் போட்டிருக்கேன் மேலே. இது அந்த தும்பு, தையல் தும்பெல்லாம் தெரியுது. ஓகே, தையல் தும்பெல்லாம் தெரியுது. நல்லா கரெக்டாக விரித்து போடுறோம். கொஞ்சம் லாங்காக வர மாதிரி தான் நான் தைக்க போகிறேன். ஸோ ஓகே நினைக்கிறேன். உள்ள ஒரு மடிப்பு ஒன்றும் இல்லாமல் நீட்டாக கிளாத்தை விரித்து போடுறோம். இனி என்ன பண்ண போகிறோம்னா, இதிலே தையல் தும்பு வந்துட்டு, அப்படி தானே? தையல் தும்பு இதிலே வந்துட்டு, அப்போ நம்ம கரெக்டாக இந்த இடத்துக்கே நட்டுனா போதும். அடி படுக்க போட்டுட்டு நான் இருக்கல இந்த தும்பு, இந்த தும்புக்கு அப்படி ஒட்டுனாலே, ஏன்னா அது தும்பு தானே, நம்மளுக்கு தும்பு வெளியே தானே வருது. ஒட்டுனாலே தெரியல, இல்லைன்னா கொஞ்சோண்டு விட்டும் தட்டிட்டலாம். இப்படி கொஞ்சம் லூஸாட்டும் அந்த ஒட்டுனாலே இப்படி தச்சு அதை கரெக்டாக படுக்க போட்டுட்டு தான் வெட்டணும். துணி அப்படியே இருக்கணும், எலும்பிலாம் இருக்கக்கூடாது. இப்படி வெட்டிட்டு இப்படியே வரணும். தெரியுதா? இப்படியே அந்த தும்பு வாக்கில் வெட்டிக்கிட்டு, கத்திரி இந்த தும்பு வாக்கில் வெட்டிட்டு இப்படி வரணும். சைடில் இந்த இடத்துல ஓப்பன் வருது, அப்படி தானே? ஓப்பன் வர இடத்துல கொஞ்சம் விட்டு, ஏன்னா மடக்கி தைப்போம்ல, கொஞ்சம் கூட விட்டு இப்படி தைக்கணும், வெட்டணும். ஓகே, நான் வெட்டுறது எப்படி தெரியுமான்னு தெரியாது, அதனால தான் நான் இப்படி காட்டி தரேன். நான் இப்போ வச்சுக்கிட்டு ரெண்டாவது வெட்ட போகிறேன். கத்திரி ஓகே. நான் ஆனால் இந்த மாதிரி வெட்டெல்லாம் சொன்னேன். நான் இப்போ எனக்கு ஆக்சுவலி தைக்கலாம் அவ்வளோத்துக்கெல்லாம் தெரியாது, சும்மா தைப்பேன். அதுக்கு பேர் என்னெல்லாம் தெரியாது, ஆனால் தைப்பேன். நல்லா இருக்கான்னு நீங்கள் தான் சொல்லணும், ஆனால் தைப்பேன். இது என்னை மாதிரி உள்ள பேசிக்காக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்லித்தரேன். நல்லா தெரிஞ்சவங்க கமெண்ட் ரொம்ப ஓவராக போட்டுறாதுங்க, சொல்லி சொல்லி போடுவேன். எனக்கு கொஞ்சம் பேடி தான் நீங்கள் கமெண்ட் போடுறதுல, சரியா? இப்போ இது வரைக்கும் இருக்குது, அப்படி தானே? இது வரைக்கும் இருக்குது. இதுக்கு தும்பு வந்து உள்ளே போயிருக்கு, உள்ளே வச்சு தைச்சிருக்காங்க. இவங்க ரொம்ப பெரிய டைலர், ஸோ உள்ளே வச்சு தைச்சிருக்காங்க. நம்மளுக்கு அப்போ நம்ம அவ்வளோ பெரிய டைலர் இல்லைல்ல. அப்போ என்ன பண்ணணும்னா, இது நாலாம் மடக்கி இருக்கலாம்.
இப்போ நம்ம கழுத்துக்கு கொஞ்சம் இது விட்டு நம்ம இதில் வெட்டியாச்சு. இது கழுத்துக்கு. ஓகே, இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் விட்டு தான் வெட்டியிருக்கேன், உடனே வெட்டலை. இந்த ஒரு அரைஞ்சி விட்டு தான் வெட்டியிருக்கேன். சரியா? இதுக்கு எப்படின்னா பெரிய டைலரில் நம்ம என்ன சொன்னோம், இது இதில் இருக்குன்னா நம்ம இதில் அந்த வரி வருதுல, ஏன்னா ஒரு அரைஞ்சி விடணும்ல, தையல் தும்பு போகணும்ல, அதுக்காண்டி இங்கே வச்சு வெட்டணும். சரியா? அதுக்கு ஃபஸ்ட்டு இது ரெண்டு சைடும் வெட்டும். இவ்வளோ வருது. இதுக்கு தையல் தும்பு வெளியே வந்திருக்கு. அப்போ இந்த தையல் தும்பு ஒட்டுனால இல்லை கொஞ்சம் விட்டால் அப்படியே வெட்டலாம், பிரச்சனை இல்லை. இது வெட்டியாச்சு. சரியா? இந்த சைடு வெட்டியாச்சு. இந்த கழுத்துக்கு வெட்டி எடுத்தாச்சு. கழுத்து கொஞ்சம் வெட்டுவோம் கூட, பிறகு தான் நம்ம கழுத்து மாடல்லாம் கொஞ்சம் தான் கொஞ்சம் கழித்து தான் போடணும். சரி, வெட்டியாச்சு. இனி இந்த சைடு இதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு இந்த பார்டர் வருதுல, இந்த பார்டரை வெட்டி எடுத்துரும். வெட்டியாச்சு. இந்த சைடில் இருக்க தும்பை வெட்டிட்டோம். இதை அளந்து வச்சுருக்கிறேன். பத்திரம் எவ்வளோ விட்டு எடுத்துருக்கேன்னு இது கொஞ்சம் இழுத்து பிடிச்சா கரெக்டாக இருக்கும். இவ்வளோ தையல் தும்பு வரும். தெரியுதா? நம்ம தைக்கும் போது எப்படியும் கொஞ்சம் நீட்டி தான் தைப்போம். இந்த இடத்துல தையல் தும்பு வரும், கரெக்டாக இருக்கும். இது உள்ளே இருக்கனால உள்ளே மடங்கி கிடக்கு பற்றியில் அது கரெக்டாக தான் இருக்கும். சரியா? இவ்வளோ விட்டு தைக்கி வெட்டியிருக்கேன். கைக்கு கரெக்டாக அந்த தும்பு நான் தும்புன்னா முடியுது. அதில் கொஞ்சம் விட்டு நான் வெட்டியிருக்கேன். இந்த செருங்க முடியுது. சரிதான்? இது முடியுது. கழுத்து நம்ம இதுதானே அளக்க போகிறோம். இது மடக்கி தைச்சிருக்கனால கொஞ்சம் கூட விட்டு தான் தைச்சிருக்கேன். அதில் மடக்கி தைக்கானே இங்கே மடக்கி தைக்கிறோம். சரியா? அதனால் கொஞ்சம் விட்டுருக்கேன். இனி இந்த கைக்கு அளவு, கை எப்படி தும்பு இருக்குல்ல, அந்த தும்பை விரித்து விடணும். சரி, ஓகே. நம்ம இப்போ சைடில் இருக்கிறத இழுத்து அப்படி கையை வச்சுக்கிட்டு, ஏன்னா கை வைக்கலைன்னா அளவு நம்ம இஷ்டத்துக்கு மாற்றி மாற்றி விட்டுருவோம். சைடில் வெட்டுறோம். அளவு மாற்றக்கூடாது. நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில், அடுத்த வீடியோவில் கொஞ்சம் ஒரு கூட சாப்பீஸ் போட்டு அளவு காட்டி தரேன். இது பிளாக்னால இந்த சாப்பீஸ் கையில் இல்லை, சும்மா அது துணியை போட்டுட்டு கொஞ்சம் விட்டு நம்ம வெட்டுறோம், அவ்வளோதான். நான் பேசிக் தான் சொல்லி தான் நான் வெட்டுறேன். சரியா? இப்போ இப்படி வெட்டிருக்கேன், தெரியுதா? இப்போ இப்படி வெட்டியிருக்கேன்.
தெரியுதா? ஆமாம். இப்போ நம்ம கழுத்துக்கு நான் அழுத்து எடுத்துருக்கோம், சைடில் வெட்டிருக்கோம். இந்த கச்சை சைடு இப்படி வெட்டி எடுத்துருக்கோம். அந்த அளவு அப்படியே தான் இருக்குது. இந்த அளவில் அப்படியே வச்சு வெட்டியிருக்கேன். சரிதா? ஓகே. இனி என்ன பண்ண போகிறோம்னா, இனி இந்த அளவு இப்படியே நேராக வெட்டுறோம். எனக்கு இதுலேருந்து கொஞ்சம் தான் நூல் இது இவ்வளோ தான் வச்சுருக்காங்க. ஸோ நான் கொஞ்சம் விட்டு தான் வெட்ட போகிறேன். இவ்வளோ காணும் எனக்கு. ஏன்னா நான் திடீர்னு வண்ணம் வச்சா எனக்கு தேவை இருக்கனால நான் இவ்வளோ இடம் தெரியுதா? எங்கள் துணியிலேருந்து தெரியுதுன்னா நான் இவ்வளோ இடம் தள்ளி தான் வெட்ட போகிறேன். கணக்கு தெரியலையா? தெரியல. நான் வந்து இது இந்த அளவில் இருக்குது. இந்த தையல் தும்பு இவ்வளோ தான் வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு அது தேவைப்படாது, படும். நான் திடீர்னு வண்ணம் வச்சு எனக்கு தேவைப்படுறதுனால நான் கொஞ்சம் இந்த இடத்துல தள்ளி வெட்ட போகிறேன். சரி, எப்படி வெட்ட போகிறேன்? இப்படி வெட்டி நான் வெட்டிக்கிட்டு காட்டுறேன். துணி எங்கே இருக்குது, நான் எங்கே வெட்டியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். இது நான் உங்கள் கூட வச்சு கட்டுறேன், பார்ப்பேன் எப்படியா இருக்குது. தெரியுதா? எவ்வளோ விட்டு வெட்டுறேன் பார்த்தீங்களா? நம்ம வேணால் ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டு அதை சரி பண்ணிக்கலாம். திடீர்னு ஒல்லி இருவிட்டுனா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நான் கொஞ்சம் நிறைய துணி விட்டு தான், 2 இன்ச்சுக்கு நான் துணி விட்டு தான் வெட்டுறேன். சரியா? இப்போ வெட்டிக்கிட்டு நம்ம சாதா சுடிதார்னால் என்ன பண்ணியிருக்கணும்னா இப்படியே நேராக வெட்டணும். சாதா சுடிதாருக்குன்னா இப்படி நேராக போகணும். நானாக என்ன செய்யணும், இவ்வளோ கிளாத்து வேஸ்ட் ஆக்காண்டாமே நான் சைடில் வெட்ட போகிறேன். சரி, அந்த ஓப்பன் போடாமல் வரும்ல, சைடில் கொஞ்சம் லெந்தாட்டு அந்த மாதிரி வெட்ட போகிறேன். நான் வெட்டிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம அளந்து வச்சுருக்கோம் தானே. ஸோ அளந்ததை அப்படியே இடம் விட்டே வெட்டுறோம். இங்கெல்லாம் கொஞ்சம் அந்த அளவு மாறும் அப்படின்னா சாபீஸில் குறித்து வச்சுட்டு வெட்டுங்க. நான் சும்மா தான் வெட்டுறேன், புரியுதா? நான் இப்போ இப்படி வெட்டணும்னு சொல்கிறேன். நான் கொஞ்சம் விட்டு தான் வெட்டியிருக்கேன் பார்த்தீங்களா? நான் இப்போ உங்களை ஆஃப் பண்ணிட்டு தான் கிளியராக வெட்டி எடுப்பேன். இந்த மாதிரி வெட்டி எடுக்கணும். சரி, சாப்பீஸில் அளவு போட்டுட்டு இந்த மாதிரி அளவு பிரித்து வெட்டணும். நான் இந்த அளவு நான் இருக்குது, நான் கிளியராக வெட்டிட்டு வரேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வெட்டிட்டேன். வட்டை கழுத்து தான் வெட்டியிருக்கேன். சரியா? கொஞ்சம் இப்படி வந்து இறக்கி வெட்டியிருக்கேன். இனி இது வந்து நான் ஃபஸ்ட்டு நான் வெட்டியிருக்கிறது ஃப்ரண்ட்டுக்கு தான் வெட்டியிருக்கேன். இனி பேக்குன்னு சொல்லும்போது ரெண்டாவது தும்பை எடுத்துகிட்டு தான் அதுக்கு மட்டும் தனியாட்டு நான் பின்னாட்டு இருக்கலாம். இந்த மேலே இருக்கிறதும் அடியில் கிடக்கிறதும் ஃப்ரண்ட்டுக்கு வரும். நடுசில் இருக்கலாம், இது வந்து பேக்கு, நடுசில் இருக்க பேக்கு. அப்போ இந்த தனியாக எடுத்துகிட்டு தான் நம்ம வெட்டியாச்சுல. இனி தனியாக எடுத்துடலாம். தனியாக எடுத்துகிட்டு இதை பேக்குக்கு வெட்டணும். இப்படியே இருக்கட்டு, அப்படியே வச்சுட்டு நம்ம பேக்குக்கு எப்படி வெட்டுறோம்னு பாருங்கள். கொஞ்சம் கூட இறக்கி வெட்டணும், அவ்வளோதான் மேட்ரு. பேக்குனா கொஞ்சம் இறக்கும், இவ்வளோ தான் இறக்குவேன். பேக்குனா கொஞ்சம் பெரிய வட்டம் மட்டும் கொஞ்சம் இறக்கி பெரிய பெரிய வட்டம் மட்டும் போட்டு எடுக்கணும். ஓகே, நான் வெட்டுறேன். அடுத்தது உங்களுக்கு எவ்வளோ கை நீளம் வேணும் அந்த அளவை எடுத்து ஒரு நாலாக மடக்கி அந்த துணியை போட்டிருக்கணும். நான் இப்போ வேஸ்ட்டில் தான் போட்டிருக்கேன், நாலாக மடக்கி. நான் இப்போ எனக்கு 1 2 2.5 2.5 வர மாதிரி டேப் இருக்குது. டேப்பில் அளக்கணும்னா டேப்புன்னு இருக்குது. டேப்பில் நான் 17 வர மாதிரி நான் எடுத்திருக்கேன். ஓகே, 17ல் மேலே கொஞ்சம் தையல் தும்பு போகும், கீழே வந்து மடக்கி அடிப்போம். அப்படி வரும்போது ஒரு 15க்குள்ளே 15.5க்குள்ளே வரும். சரியா? நம்ம இதை என்ன பண்ணணும்னா எப்படி வெட்டணும்னா நேராக வெட்டி இவ்வளோ இடம் நேராக வெட்டணும். இது உங்களுக்கு அளவு தெரியலன்னா கையை மேலே போட்டு அதே மாதிரி கையை மேலே போட்டுட்டீங்க. நான் எப்படி அடிப்போம்னா இவ்வளோ இடம் மேலே இவ்வளோ இடம் நேராக அடிச்சுட்டு அப்புறம் அப்படி வளைச்சி யூ ஷேப்பில் அப்படின்னா இருக்குல்ல, நான் வெட்டி போதில் அதே மாதிரி தான் வரணும். ஆனால் கொஞ்சம் உள்ளே குவிச்சு வெட்டுவேன். எப்படி வெட்டுறேன்னு பாருங்கள். 17 இவ்வளோ நேராக எடுத்தாச்சு சொல்கிறதுக்கு. சரியா? இனி கிராஸாக போகும். ஒரு கையில் இருந்தாலும் வெட்ட சரியாக வரல. மொதல் இந்த மாதிரி வெட்டி எடுக்கிறேன். இனி நான் அளவு எப்படி எடுக்கணும்னா, அளவெல்லாம் கிடையாது, நான் அளவெல்லாம் போட்டு வெட்டலை, நேராக வெட்டிட்டு அப்படி கிராஸில் வளைச்சி நான் கொண்டு வந்து விடுவேன். இப்போ வந்து இது கொஞ்சம் இதாக இருக்குது, நான் இதை கொஞ்சம் வளைச்சி எடுக்கேன். எப்படி வளைக்கேன்னா இந்த மாதிரி. சரியா? நான் கொஞ்சம் வச்சுக்கிட்டு ரெண்டை கொஞ்சம் நீட்டாக வெட்டி தரேன், வெட்டிட்டு வரேன். இந்த மாதிரி வெட்டியிருக்கேன். சரியா? இந்த மாதிரி இருக்குது. இந்த கொஞ்சம் இவ்வளோ இடத்தையும் கொஞ்சம் நேராக வெட்டிட்டு அப்புறம் கொஞ்சம் கிராஸாக வெட்டியிருக்கேன். நம்மளுக்கு எவ்வளோ கை அளவு வேணுமோ அந்த துணியை பார்த்து அளந்து எடுத்துக்காங்க. இல்லை அந்த துணியை மேலே போட்டுருக்காங்க. இந்த மாதிரி எடுத்திருக்கேன். சரியா? நான் அளந்து பார்க்கல, எனக்கு ஒரு அளவு தெரியும், அந்த அளவுக்கு நான் அப்படி வெட்டியிருக்கேன். இனி என்ன பண்ணணும்னா நல்ல பக்கத்துலேருந்து உள் பக்கத்தை பார்த்து இப்படி மடக்கி விடணும். இப்படி மடக்கி இப்படி ரெண்டாவது அடுத்த ஒரு மடக்கு மடக்கிட்டு இப்படி மிஷினில் வச்சு தைச்சா இந்த இடம் என்ன ஆகும்? மடங்கி போகும். இப்படி கையை மடக்கி வச்சுருக்கணும். சரியா? இப்போ என்ன பண்ணோம், நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சுருக்கோம், அதுக்கு லைனிங் எடுப்போம். லைனிங் துணி எப்படி போட்டு வெட்டுறோன்னு காட்டுறேன். இந்த நம்ம இப்போ லைனிங் பண்ண போகிறோம். லைனிங் பண்ணதுக்கு லைனிங் கிளாத்துக்கு மேலே இப்படி நம்ம ஒரு துணியை விரித்து போட்டிருக்கோம். விரித்து போட்டுட்டு ஒரு பென்சிலாலேயோ சாஃபீஸ்னாலேயோ அளவு மார்க் பண்ணிவிட்டு வெட்டுங்க. அப்புறம் சைடில் என்ன இருக்குது, இது வந்து இந்த மாதிரி கிளாத்து இந்த மாதிரி மாடல்னால அது இந்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் வெளியில் இருக்குதுல்ல. அதுக்கு நம்ம வந்து சின்ன வேஸ்ட்டு கீழே வருதுல்ல, அதை கட் பண்ணி இங்கே நான் போட்டுருவேன். உங்களுக்கு சாதா சுடிதார்னால் நம்மளுக்கு இது தேவைப்படாது. சாதா சுடிதார் ஃபஸ்ட்டு தைச்சி பழகுங்க. நான் இது சைடெல்லாம் வெட்டிக்கிட்டு வரேன்.